நாட்டிலே ஒரு நல்ல ஆட்சி உருவாக, மத்தியில நாம் விரும்பக்கூடிய ஆட்சி அங்கே உருவாக, அதற்கு நீங்கள் துணை நிற்க வேண்டும். திருவாரூர் தொடங்கி இந்த கரூர் வரைக்கும் நான் பார்த்த வகையில சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மக்கள் சரியாக இருக்கிறார்கள், தெளிவாக இருக்கிறார்கள், உண்மையை தெளிவாக புரிந்து கொண்டு உறுதியாக இருக்கிறார்கள், நமக்கு வாக்களிக்க தயாராகிவிட்டார்கள் என்பதை இந்த கொடுமையான வெயிலில, கொளுத்துகின்ற வெயிலில இங்கே திரண்டிருக்கக்கூடிய இந்த காட்சியே அதற்கு சாட்சியாக இருக்கிறது. மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி. ஆக அந்த முழக்கத்துக்கு, கலைஞருடைய முழக்கத்திற்கு ராகுல் காந்தி அவர்கள் வழிமொழிந்திருக்கிறார் என்று பார்க்கிற போது நான் உள்ளபடியே பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். கலைஞரின் சார்பிலே திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன். மத்திய அரசு தமிழ்நாட்டு மக்களுக்கு எதையும் செய்யல என்று சொன்னவர் யார்? எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் தம்பிதுரை அவர்கள். ஆக அப்படிப்பட்டவர் தான் பிஜேபியின் துணையோடு ஆதரவோடு அவர் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார். தம்பிதுரை பிரச்சாரம் செய்கிற போது ஒருவர் கேட்டிருக்கிறார், நாலு வருஷமா வரல என்று மக்கள் கேட்டப்போ இவர் என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? வீடியோவிலே பதிவாகி டிவியிலே வந்திருக்கு, ஊடகங்கள்ல வந்துச்சு. ஓட்டு போட்டா போடுங்க, இல்லைன்னா போங்க, உங்க காலில் நாங்கெல்லாம் விழ முடியாது என்று சொன்னவர் இவர். ஆக மக்கள் ஓட்டு வாங்கிட்டு இப்போ பேசுற பேச்சா இது? இந்த கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கரூரை ஜவுளி ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டு வியாபாரத்தை அபிவிருத்தி செய்வதற்கு தேவையான அடிப்படை கட்டுமான பணிகள், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்டு வரப்படும். மேலும் அதற்கு தேவையான மானியம், சப்சிடி, சிறப்பு அந்தஸ்து கரூருக்கு வாங்கி கொடுக்கப்படும். அதன் மூலமாக கரூரை உலகத்தரம் வாய்ந்த சர்வதேச டெக்ஸ்டைல்ஸ் மாநகரமாக, world class international textile city மாற்றப்படும். உறுதியோடு சொல்றேன், நிச்சயமாக அத்தனை உறுதிமொழிகளும் காப்பாற்றப்படும், சந்தேகம் வேண்டாம். முடியட்டும் இந்த பாசிச ஆட்சி, விடியட்டும் மக்கள் ஆட்சி. நாடும் நமதே, நாற்பதும் நமதே.